டாக்டர், என்னுடைய பசங்களுக்கு எப்ப பார்த்தாலும் சளி, இருமல், அந்த மூச்சு திணறல் இருந்துகிட்டே இருக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ரன்னிங் நோஸ் இருக்கும். இந்த பிரச்சனை தீரவே மாட்டேங்குது. நானும் நிறைய குழந்தைகள் டாக்டர் பார்த்துட்டேன், நிறைய மருந்து கொடுத்துட்டேன், எதிலுமே கட்டுப்பட மாட்டேங்குது. டாக்டருங்க சொல்றாங்க உங்க குழந்தைக்கு எதிர்ப்பு சக்தி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. எதிர்ப்பு சக்திக்கு சத்தான உணவு கொடுக்கணும். அதற்கு பிறகு தண்ணியை வந்து காய்ச்சி ஆற வச்சு கொடுக்கணும். அதற்கு பிறகு ஒரு எளிய மருந்து தான் இந்த குழந்தைங்களுக்கு. நீங்க ஆறு மாச குழந்தையில இருந்து நீங்க பன்னெண்டு வயசு வரலையுமே நான் சொல்ற மருந்தை நீங்க கொடுத்தா நிச்சயமா நல்ல பலன் கிடைக்கும். கஸ்தூரி மாத்திரை, கஸ்தூரி, ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, லவங்கம், மிளகு, இந்த அஞ்சு பொருளை ஒரே அளவு எடுக்கணும். வெற்றிலை சாறு, துளசி சாறு விட்டு அரைச்சு ஒரு ஐம்பதுல இருந்து நூறு மில்லிகிராம் மாத்திரையா உருட்டி நிழல்ல காய வைக்கணும். இல்லைன்னா சித்த மருந்து கடைகள்லயே கஸ்தூரி மாத்திரை அப்படின்னு கேட்டு வாங்கி அந்த வயதுக்கு தக்கவாறு ஒரு மாத்திரை அல்லது ரெண்டு மாத்திரை ரெண்டு வேளை அல்லது மூணு வேளை நீங்க தொடர்ந்து அதை பால்ல அல்லது தேன்ல நம்ம கொடுத்தா நாள்பட்ட சளி, இருமல், தும்மல், மூக்கடைப்பு, மூச்சு திணறல் சொல்றோம் இல்லையா, வீசிங், இதெல்லாம் எங்க போச்சுன்னே தெரியாது.